ஐங்கர ப்ரமோட்டர் சார்பாக அனைவருக்கும் இனிய வணக்கம். கோயம்புத்தூர்ல லே அவுட் பண்ண அல்லது இன்வெஸ்ட் பண்ண ஒரு நல்ல இடம் பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான லேண்ட் தாங்க இது. இங்கே சைட் எல்லாம் பெர் சென்ட் டென் லேக் போயிட்டு இருக்குங்க. ஆனால் இவங்க குறைஞ்ச விலையில கொடுத்துட்டு இருக்காங்க. டீட்டெயில்ஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே கோயம்புத்தூர் மாவட்டம் சுற்றிலும் நீங்கள் எங்கே இடம் வாங்குற மாதிரி இருந்தாலும் சரி, விற்கிற மாதிரி இருந்தாலும் சரி, எங்களே காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இது வந்து கொடிசியா இண்டஸ்ட்ரியல் பார்க்கு டைரக்ட் பேக் சைடில் வருதுங்க. அவினாசி என்ஹெச் பைபாஸ் ரோடு தென்னம்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து land six point five kilometre தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த லேண்டு ஆன் ரோடு மேலேயே வருங்க. லேண்டோட லொக்கேஷன் வந்து பார்த்திங்கன்னா வடுகப்பாளையம். டோட்டல் ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா two point four zero acre வருதுங்க. இது வந்து ரோட் பேஸில் வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட் வருதுங்க. இந்த இடம் வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்கு. இங்கே ரோடோடைய வித்து முப்பது அடியில் இருக்குது. Per acre three point six five crore சொல்கிறாங்க. இந்த அமௌண்ட்டும் ஸ்லைட்லி நெகோஷியபிள் தான். எங்களோட சர்வீஸ் பார்த்தீங்கன்னா real estate, bank loans, construction எல்லாமே நல்ல சிறந்த முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இதை பற்றின மேலும் தகவலுக்கும் இடம் வாங்கவிருக்கும் ஸ்க்ரீனில் தெரிய இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.